India பிரதமர் மாதிரி
tamil மக்களுக்கு ஒரு விடிவும் காண 18 வருஷத்துக்கு பிறகு பார்த்துருக்கோம்.
கொடியேற்ற திருவிழா எவ்வாறு நடைபெற்றுள்ளது என்பது சம்பந்தமான
திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் ரெண்டுமே எங்களுக்கு பக்கத்தில்.
வணக்கம் உறவுகளே. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசாமி ஆலயத்தில் இன்றைய தினம் ஈழ தேசத்தின் மிக முக்கியமான அந்த கலாச்சாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் கோயிலான நல்லூர் கந்தசாமி கோயிலின் கொடியேற்ற திருவிழா இன்று நடைபெறப் போகின்றது. மக்கள் கூட்டம் யாழ்ப்பாணத்தின் மட்டுமல்லாமல் புலம்பெயர் தேசங்களிலிருந்தும் எல்லா பக்கங்களிலிருந்தும் அலை மோதுகின்றார்கள். மற்றும் வெளிநாட்டவர்களும் இந்த திருவிழாவை காண்பதற்காக பலர் வருகின்றார்கள். அவர்களும் எங்களுடைய கலாச்சாரங்களை பின்பற்றுகின்றார்கள். சரி உறவுகளே, இன்றைய இந்த கொடியேற்ற திருவிழா எவ்வாறு நடைபெற்றுள்ளது என்பது சம்பந்தமான முக்கியமான விடயங்களை தொகுத்து பார்க்க உள்ளோம். முன்னே தான் என்னோட சேனலுக்கு வாரீங்கண்டா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பக்தர்கள் எல்லோரும் அந்த கொடியேற்ற திருவிழாவை காண்பதற்காக வருகை தந்த வண்ணம் உள்ளார்கள். தேங்காய் அடித்தல், கற்பூரம் கொளுத்தல் என தங்களுடைய அந்த பக்திமயமான செயல்பாடுகளை செய்த வண்ணம் அந்த கொடியேற்றத்துக்காக காத்து கொண்டிருக்கின்ற அந்த நேரம் இது. கொடித்தம்பத்தில் நடைபெறுகின்ற பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மக்கள் கூட்டம் அலை மோதுகின்றன. இன்னும் சற்று நேரத்தில் இந்த இடமெல்லாமே மக்கள் கூட்டமாக இருப்பதனை வந்து நாங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து கலாச்சார உடையோடு வருகை தந்திருப்பதனை வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடிக்கப்பட்ட தேங்காய்கள் எல்லாம் உடனே எடுத்து அந்த மூட்டைகளிலே குவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த காட்சியை வந்து நாம் பார்க்கின்றோம். பல லட்சக்கணக்கான தேங்காய்கள் என்று அடிபடும். மக்கள் வந்த வண்ணம் அந்த தேங்காய்களை அடித்த வண்ணமே உள்ளார்கள். வருகை தருகின்ற மக்கள், பக்த அடியார்கள் எல்லோருமே அந்த தேங்காய்களை அடித்த வண்ணம் இருக்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். பக்தர்களோடு சேர்ந்து இந்த கொடியேற்றத்தினை பார்ப்பதற்காக அந்த வெளிநாட்டவர்களும் மிக ஆர்வமாக இருந்தார்கள்.
கொடித்தம்பத்தில் அந்த பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் சற்று நேரத்தில் வசந்த மண்டபத்தில் இருக்கின்ற அந்த முருகப்பெருமான் வேல் உருவத்தோடு வருகின்ற அந்த அழகான காட்சியையும் வந்து நாங்கள் பார்க்கலாம்.
வாழை பாயமாதவ உடையும் பொய்கை கொல காவுளாம் தடையும் பீரையும் பாம்ப பூச்சும் கீழுடையும் கொண்ட உருவமென் கோலோ.
பக்தி பூர்வமாக வெளிநாட்டவர்கள் நல்லூர் வீதிகளிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
தெய்வீக ஸ்தலம் இந்த ஸ்தலம் இந்த நல்லை இந்த வைபோகமெங்கெங்கும் இல்லை.
சுட பாத்தியா? இதெல்லாம் கேமரா சுடுது. கொதிக்கடா.
தெய்வீக ஸ்தலம் நல்லை இந்த வைபோகமெங்கெங்கும் இல்லை. தெய்வீக தலமிந்த நல்லை.
அக்கா உள்ளுக்க படம் எடுக்க எங்க நிப்பாட்டுங்க.
துய்ய வேதனும் மாலும் தேடியே காண, துய்ய வேதனும் மாலும் தேடியே காண, துய்ய வேதனும் மாலும் தேடியே காண, செய்ய தாமரை தாழாடியே நின்ற, செய்ய தாமரை தாழாடியே நின்ற ஐயன் இரும்புவாதம் செய்தன் கையிலாதம், ஐயன் இரும்புவாதம் செய்தன் கையிலாதம் ஆமோ இணை சொல்ல போமோருவராலே தெய்வீக தலமிந்த நல்லை. ஆகி நீப்பலும் இளவரமே இது அதனாலே தலத்தையும் வெல்லுமே, இது அதனாலே தலத்தையும் வெல்லுமே.
நாட்டாத
நூறலும் பதினாலும் இதை தானே சொல்லுமேயாகும். கதிதந்த விதத்தாலே பதியொன்று இதை போலே, கதிதந்த விதத்தாலே பதியொன்று இதை போலே, தாமே உண்டென்று வீடுலகூடுமோ, ஆமை உண்டென்று வீடுலகூடுமோ. தெய்வீக தலமிந்த நல்லை இந்த வைபோகமெங்கெங்கும் இல்லை. தெய்வீக தலமிந்த நல்லை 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 நல்லை.
எல்லோரும் எதிர்பார்த்திருந்த அந்த கொடியேற்றமானது இன்னும் சில வினாடிகளில் நடைபெறப் போகின்றது.
அலங்கார நல்லூர அலங்கார நல்லூர கோடி தேவதா நந்த பிரபோ அலங்கார நல்லூர நித்யானந்த பிரபோ அலங்கார நல்லூர சதானந்த பிரபோ அலங்கார நல்லூர சச்சிதானந்தமய பிரபோ அலங்கார நல்லூர சிதப்ப லோகாதிபதே அலங்கார நல்லூர சிவசுவாமி பிரபோ அலங்கார நல்லூர ஜனசுவாமி பிரபோ அலங்கார நல்லூர சர்வசுவாமி பிரபோ அலங்கார நல்லூர்
அகில உலகம் பூராகவும் பிரகாசித்துக் கொண்டிருக்கிற நல்லூரான் இன்று கொடியேற்றத்துடன் அலங்காரமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். வீதி நெடுகலும் மக்கள் கூட்டம் புரண்டோடி கொண்டிருக்கின்றது. அதுபடியால் உலக மக்களுக்கு நல்ல ஆட்சியும் tamil மக்களுக்கு ஒரு விடிவும் காண முருகன் அருள்பாலிப்பார் என நான் கூறிக்கொள்கிறேன்.
நான் australia விலேருந்து வந்தேன்னா நயனாதி நாகூசணியம்மன் என்னுடைய ஒரு தொண்டன். நாங்கள் நேற்று ஆடிப்பூரத்துக்கு வந்துட்டு இன்றைக்கு முருகன் கொடியேற்ற பார்க்கணும்னு வந்தாங்க.
எத்தனை வருஷத்துக்கு பிறகு நல்லூர் கொடியேற்றம் பார்த்துக்கீங்க?
நான் இப்போ ஒரு நம்ம வந்து படிக்கிற காலத்துக்கு பிறகு ஒரு 18 வருஷத்துக்கு பிறகு பார்த்துருக்கோம்.
18 வருஷத்துக்கு பிறகு அங்கேயும் australia லேயும் கோயில்கள் போகிறோம்.
கோயில்கள் இருக்கும். மெல்பர்ன், நாங்கள் இருக்கிற மெல்பர்னில் சிவா விஷ்ணு கோயில், பிள்ளையார் கோயில், குன்றத்து குமரன், சிட்னி முருகன் கோயில், அப்படி அங்கே எல்லா இடமும் முருகன் கோயில்கள் எல்லா இடமும் இருக்குது.
நயினாதீவுக்கும் கன வருஷம் கழிச்சு தான் வந்தீங்க திருவிழா.
நான் இல்லை நயனாதுக்கு நான் ஒரு வருஷம் வரேன்.
ஒரு வருஷம் வந்துறீங்க நல்லூருக்கு 18 வருஷம் கழிச்சு.
ஆமாம். ஓ ஓகே.
சரி ஐயா, நன்றி. பக்த அடியார்கள் எல்லோரும் அந்த கொடியேற்றத்தை கண்டு களித்து பக்தி மயத்துடன் நிற்கின்ற அந்த காட்சி. பலர் கோயிலுக்குள் செல்கின்றார்கள். இன்றைய தினம் சாமி உள்வீதியிலே வலம் பெறும். இன்றைய நாள் மாலையில் 6 மணி அளவில் வெளிவீதியை வந்தடையும். அடியவர்கள் மிகவும் பக்தி உணர்வோடு பிரதட்டை உருள்கின்ற அந்த காட்சியையும் வந்து நாங்கள் வீதியோரங்களில் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருந்தது.
I no speak English a little.
மாநகர சபையினர் வெயில் இருக்கும் அந்த சூடான நேரத்துக்கு நீர் இறைத்து அந்த பக்தர்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு சேவையை வந்து வழங்கி கொண்டிருக்கின்ற அந்த காட்சி. தற்போதைக்கு இந்திய பிரதமர் modi போன்ற அந்த தோற்றத்தில் ஒருவரை நாம் பார்த்தோம். சென்று அவருடன் மிகவும் ஆர்வத்தோடு உரையாடினோம்.
முருகப்பெருமானுடைய திருத்தாளை வணங்கிக் கொள்கிறேன். ஸ்ரீலங்கா எம்பெருமானுடைய கதிர்காமத்துக்கு நிகரான ஒரு திருத்தலம் நல்லூர் கந்தசாமி திருக்கோவில். அகத்திய பெருமானுடைய அருளால் நான் நெல்லை மாவட்டம் திருக்குற்றாலத்திலிருந்து வர்றேன், India விலிருந்து.
முருகன் என்றால் ஞானம் என்று ஒரு பொருள் இருக்கிறது. 6 ஆதாரங்களிலே மூலாதாரத்திலிருந்து தொடங்கி ஞானம்னு சொல்லக்கூடிய சுழிமலையில் இருக்கக்கூடிய 6வது ஞானமாக கருவிலே தோன்றாத சிவபெருமானுடைய ஞானத்தை கொண்டு ஞானமே வடிவாக தோன்றியவன் முருகப்பெருமான். இந்த நல்லூர் என்கிற திருத்தலத்திலே கந்தசாமியாக எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற முருகப்பெருமானை பார்க்கிற பொழுது tamil கலாச்சாரம், பக்தி, பக்தி சார்ந்த ஒழுக்கம், நன்னெறியோடு வாழ்கிற அந்த மக்கள் எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகனின் அருளை பெற்று சிறந்து வாழ்ந்து வளர்ந்தேறி என்று கேட்டுக்கொண்டு உங்கள் மத்தியில் விடைபெற்றுக் கொள்கிறேன். அகஸ்தியர் ஜீவநாடி ஜோதிடம், அகஸ்தியர் சித்தர், திருக்குற்றாலம். நெல்லை மாவட்டம், tamilnadu, India விலிருந்து வந்திருக்கிறேன். குற்றாலம் நாட்டை விட இன்னும் சிறப்பாக ஏன்னா ஒழுக்கம், மக்களுடைய ஒழுக்கம், அந்த கலாச்சாரம், அந்த பண்பாடு, காலணி அணிவதிலிருந்து உடை அணிவதிலிருந்து ஒழுங்குமுகமாக கூடிய இந்த போகக்கூடிய நிலைவு ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. பக்தியும் சிறந்த ஒழுக்கமும் உள்ள திருத்தலமாக இந்த இடம் இருக்கிற பொழுது நான் மிகவும் மகிழ்வுற்று வாழ்கிறேன்.
நீங்கள் அங்கே India வில் எல்லா ஆறுபடை வீடுகளுக்கெல்லாம் போயிருக்கிறீங்களா?
ஆறுபடை வீடுக்கு பக்கத்திலே இருக்கிறேன். அகஸ்தியர் பெருமானுடைய அருளை பெற்று எங்கள் வீட்டு பக்கத்திலே 2 படை வீடு இருக்குது. திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் ரெண்டுமே எங்களுக்கு பக்கத்தில். இளஞ்செம்மதி முருகப்பெருமானுடைய திருக்கோயில் எங்கள் பக்கத்திலே இருக்கிறாங்க.
உங்களுக்கு இங்கே எங்களோட யாழ்ப்பாணத்தில் நிற்க உங்களுக்கு India வில் tamilnadu ல நிற்கிற மாதிரி ஒரு ஒரு உணர்வு கொடுக்குதா? என்ன மாதிரி உங்களுக்கு இருக்குது?
இயல்பாகவே நான் வந்து அகஸ்தியருடைய நாடு என்னுடைய போன ஜென்மத்தில் அங்கே பிறந்ததாகவும், எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே கந்தசாமிங்கிற பேர் உண்டு. எங்கள் அப்பாவுடைய அப்பா தாத்தா, அவருக்கு குழும்பு பிள்ளைன்னு பேர். இங்கே வந்து வியாபாரம் பண்ணியிருக்கலாம் அந்த காலத்தில். அதை தொட்டு என்னுடைய 63 வயதில் இந்த கோயிலை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை நான் பெற்றிருக்கிறேன். ஸோ tamilnadu டில் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்கிறத விட இந்த மண்ணிலே நான் பிறந்த மாதிரி எனக்கு ஒரு அனுபவம்.
உங்களை பார்க்குறதுக்கு வந்து modi மாதிரியே இருக்குது அந்த கெட்டப் எல்லாம்.
எல்லா நாட்டிலையுமே நான் போன உடனே ஒரு modi மாதிரியே இருக்கார்.
உங்களுடைய India வில் பிரதமர்.
பட் எனக்கும் அவருக்குள்ள தோற்றம் அது.
நான் திடீரெண்டு தூரத்துலேருந்து பார்க்க
எல்லா நாட்டிலும் போன உடனே இதே மாதிரி modi தான் சொல்கிறாங்க.
என்னடா இது modi இந்தியான பிரதமர் மாதிரி ஒரு ஒரு உருவத்தை எனக்கு தெரிஞ்சு அதான் டக்குன்னு ஓடி வந்து நான் உங்களை பார்க்குறது.
அது modi மாதிரி இருக்கிற என்னுடைய தோற்றம், அது அவருடைய தோற்றம். இருந்தாலும் ஒரு வகையில் அது பெருமையாக இருக்கிறது.
பெருமையாக இருக்கிறது. சரி உறவுகளே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சிறந்த ஒரு காணொலியிலே நான் உங்களை சந்திக்கிறேன்.